ஹலோ.
எங்க போறோம்? குல்குலி என்ன பண்றீங்க?
Hi friends, welcome to Fragrance of My Life. இன்றைக்கி ஒரு பீச் டே அவுட் vlog தான். லண்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற Clacton-on-Sea பீச்சுக்கு தான் வந்து போக போகிறோம். வண்டி எடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஃப்ளாட் ஆகிட்டாங்க ஆஸ் யூஷுவல். நம்ம இப்போ இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா வந்து சவுத் எண்டில் தான் இருக்கோம். சவுத் எண்ட் ஆன் சீ வந்து ஃபுல்லாகவே வந்து பீச் தான். பட் வந்து நம்ம ஏன் வந்து இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்து அங்கே சவுத் எண்டில் வந்து ஃபுல்லாக வந்து பெபிள்ஸ் பீச்சாக இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் சாண்ட் இருக்கும். பசங்களுக்கு விளாட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா சாண்டில், அதனால இங்கே வந்திருக்கோம். நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வரதா இருந்தாலும் இந்த பீச் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே ஆக்சசபிளாக தான் இருக்கும். பக்கத்துலேயே வந்து கிளக்டன் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ லண்டன்லேருந்து ட்ரெயின் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் இங்கே வரலாம். இன்றைக்கி நாங்கள் ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சேர்ந்து தான் வந்திருக்கோம். கிட்ஸுக்கும் வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போது. யூகேல இருக்க எந்த பீச்சுக்கு நீங்கள் போகணுன்னாலும் high tides and low tide time வந்து தெரிஞ்சுட்டு போங்க. ஹை டைட்ஸ்னால் அப்போ தான் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த கரையை வந்து தொடும். லோ டைட்னா நல்லாவே வந்து உள்ளே போயிடும். ஸோ வந்து அதை பார்த்துட்டு வாங்க. இல்லைன்னா நீங்கள் வரும்போது டிசப்பாயிண்ட் ஆகிடுவீங்க. லோ டைட்ஸ் அப்போ வந்தீங்கன்னா கடலே வந்து உள்ளே போயிடும் ஃபுல்லாகவே. நீங்கள் எந்த பீச்சுக்கு போகிறீங்களோ அந்த பீச்சோட நேம் போட்டு ஹை டைட்னு போட்டாலே கூகுள்லேயே வந்து டைம்ஸ் வந்து காமிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை பார்க்காம வந்துட்டு கடலை காணோம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. டென்ட்டெல்லாம் வந்து சூப்பராக வந்து போட்டாச்சு. பேபி க்ளூ வந்து பாருங்கள் விளையாட ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா.
இவன் எங்களோட ஃப்ரெண்டு பேபி சேஷ்த்ரா. இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பீச்சையே வந்து பார்க்குறா.
இங்கேயும் ஒரு ஜெல்லி ஃபிஷ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம்.
அது என்ன தெரியல, அது எந்த வகை ஜெல்லி ஃபிஷ் தான், பட் அது என்ன வெரைட்டின்னு தெரியல.
ஜெல்லி ஃபிஷ் தான்.
அதுல நல்ல வெரைட்டியா கெட்ட வெரைட்டியா அப்படின்னு தெரியல. அது
ஜெல்லி ஃபிஷ் எங்கே பார்த்தாலும் கையில் தொடாதீங்க, அலர்ஜி மாதிரி ஆகிடும்.
இங்க வா, டேஸ்ட் இங்க வா.
அவ்வளோ தண்ணியோட எடுத்தா கேசல் வருமா?
அவன் தண்ணி ஊத்திட்டான், இப்ப தண்ணி கீழே இறங்கிடும்ல.
பாழடைந்த கேசில் ஒன்று வரப்போகுது இப்போ.
கேசில் வந்து பேஸ்மெண்ட்டே வீக்கா
உருகி லாவால பண்ண. நீங்க இன்னும் வேகமா அடிங்க, கீழே போடுங்க வேகமா.
ஐயோ, அவன் அதுலயே தண்ணி ஊத்துறான்.
வேகமா கீழே போடுங்க,
கேஸ்ல வளராது.
அப்படியே வேகமா போடுங்க.
நாங்கள் இருக்க சவுத் அண்ட் ஆன் சீயை வந்து கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து சீ வீடும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்மியாக இருந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த வேவ்ஸ் அடிக்கும்போது ஃபுல்லாக அந்த சீ வீடு வந்து அடிச்சுட்டே இருக்கும். ஸோ பேபி இக்லூ வந்து நிற்கவே மாட்டான். இங்கே வந்து அது வந்து அந்த பிரச்சனை கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
इको गुलगुली वैसा खेलती तो छोटेपन में।
நாங்கள் கரெக்டாக வந்து ஹை டைட்ஸ் டைம் பார்த்துட்டு வந்தோம். ஸோ வந்து நல்லா வந்து வேவ்ஸாக இருந்தது.
புடிடா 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 புடிடா.
அண்டு இங்கே வந்து சீவீடும் வந்து நல்லாவே கம்மியாகவே இருந்தது நாங்கள் இருந்த இடத்துல.
என்னைக்கு கவுக்கத்துக்குள்ள உடைஞ்சிருமோ? உடைஞ்சிருக்கும்.
ஏய் தள்ளுடா.
சேஷ்டா அங்க பாரு, சேஷ்டா அங்க பாரு, பெரிய பெரிய கேசல்.
சேஷ்டா இங்க பாரு.
ஆ சூப்பர்.
இரு இரு, இங்க வா. சேஷ்டா விளையாடு.
தோன்னா நிக்கோ.
இரு, இந்த பக்கெட் இருந்தா இருக்கு. ஏய், ஃபிஷ் ஃபிஷ் பண்ண, இங்க பாரு தம்பி. Fish fish.
Wait wait Shrestha wait.
Wait wait wait.
ஐயோ வர மாட்டேங்குதே, வந்து தொலை.
Ah, it's okay.
பரவாயில்ல.
ஏய்
ஏய் இன்ன எல்லாம் இவங்களுக்கு அது என்ன சந்தோஷமே.
பார்த்தா இங்க வந்து அழ போறாங்க.
எங்க எங்க அது ஓடக்கூடாது, கல்லு எல்லாம் இருக்கு.
அந்த ஊர்ல வந்துட்டு
ஆமா ஆமா.
இது ஆக்சுவலா ஊர்ல வந்து இந்த என்னது நைட் சாப்பிடுவாங்க,
என்னது?
இது சாப்பிட இது ஒரு குல்ஃபி குல்ஃபி தட்டு வந்துருமா?
அந்த மாதிரி இல்ல. ஏய் இவ பாரு, நல்லா இருக்க வீட்டுல மண்ணள்ளி போடுறா. ஏய் அப்படி போ, அங்க போ, தள்ளி உட்காரு. வேணாம், அம்மா அபு ஆயிடும். இது யாவது சிரேஷ்டா கேஸ் எல்லாம் உடைச்சுக்கோ, நீ உடைச்சுக்கோ.
இந்த கோட்டையெல்லாம் டைனோசர் வந்து தாக்க போகுது.
இது don't touch. இது வந்து சாத்திக்காது, இது ஆரியாது, இது அக்காது. இது உடைச்சுக்கோ நீ. வேணா, இது உந்துதான், உடைச்சுக்கோ. வேணாமா? உடைக்கணுமா வேணாமா? இது வேணாம், நான் செல்ட் உட்காரு.
பீச்சுக்கு வந்து நல்லா விளையாடியாச்சு, நல்லா விதவிதமாக வந்து சாப்பிட்டாச்சு. 3 வீட்டு சாப்பாடு இல்லையா, சூப்பராக வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. எல்லாரும் செம்மையாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து கிளம்புற டைம் ஆயிடுச்சு. நம்ம வரும்போது எப்படி இருந்தது பீச் வந்து இங்கே முன்னாடி இருந்தது, இப்போது எப்படி பின்னாடி போயிருக்கு பாருங்கள்.
அவன் எப்பவுமே அப்படிதான்.
இன்னுமே வந்து லோ டைட் இருக்குது.
மஞ்ச தண்டு பஜரமா
ஸோ இன்னுமே நல்லா பின்னாடி போயிடும்.
क्या बता दें होमा छी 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 आ जाओ जाए।
ஜாய் அப்படியே அப்படியே.
ஆஸ் யூஷுவல் இவனை பீச்சில் வந்து கிளப்பி கூட்டிகிட்டு போகிறது பெரிய போராட்டம் தான். இப்போ இங்கேருந்து நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பீச்சு. இந்த பீச்சுக்கு பக்கத்துலேயே வந்து எப்போவுமே வந்து இங்கே லண்டனை சுற்றி இருக்க பீச்சில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பியர் வந்து போட்டு அங்கே வந்து கமர்ஷியல் திங்ஸ்லாம் வந்து இருக்கும், நிறைய ரைட்ஸு அந்த மாதிரிலாம். இங்கேயும் வந்து அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி வந்து பீச்சில் மட்டும்தான் குழந்தைங்கள விளையாட வைக்கலாம்ன்ற பிளானு. ஸோ வந்து சாண்டு நல்லா இருக்கிற இடத்துக்கா வந்து உக்காந்துட்டு இருந்தோம்.
दाखल को छोड़ दो।
இந்த பீச் ரோட்லேயே அப்படியே வந்து போனீங்கன்னா இங்கே வந்து கிட்ஸுக்கு நிறைய ப்ளே ஏரியாஸ்லாம் வந்து இருக்குது. இங்கே ஒன்று இருந்ததா, இப்போ இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் போனால் அங்கே ஒரு ப்ளே ஏரியா இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அப்படியே வந்து நம்ம அந்த பியர் கிட்ட போனோம்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸு, அதுக்கப்புறமா
இப்போ கிளம்புற 7 மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம்.
பாய்னு சொன்னாரு.
வந்து கடைங்க, ரைட்ஸு அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது.
என் புருஷனை போய் அண்ணான்னு சொல்லிட்டாரே.
இங்கே இருக்குது பாருங்கள், ரைடெல்லாம் வந்து இருக்கு இல்லையா. இந்த ஃபன் பார்க்குக்குள்ளே என்ட்ரி வந்து ஃப்ரீ தான்.
ஆமா.
நம்ம ரைடுக்கு மட்டும் வந்து பே பண்ணி நம்ம வந்து ரைட்ஸ் வந்து போகலாம், நம்மளுக்கு பிடிச்ச ரைட்ஸ்லாம். நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதோட இந்த vlog-அ வந்து முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சாரி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. Bye.
போலாம்.
பாய், நம்ம இங்க போறோம்.
வீட்டுக்கு போறோம்.
இல்ல.
வேற எங்க போறோம்?
வேற எங்க போறோம்? வீட்டுக்கு லெஃப்ட் சைடு பீச்.
வீட்டுக்கு கிட்ட இருக்க பீச்சா? சரி, ஓகே. இப்போதைக்கு சைன் ஆஃப் பண்ணிக்கலாமா? Bye bye.
Bye bye. Like, subscribe.
Thank you.
சிரிப்பு தான் கடத்திட்டு போறவங்களை எல்லாம்.